வணக்கம். ஒரு கிச்சன் வந்து கேஸ் ஸ்டோவோட எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எத்தனை நொப்ஸ் இதில் இருக்குது. இதில் பேர்னர் எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஆறு பேர்னர். மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹூட் இருக்குது. நீங்கள் கிச்சனுக்கு அந்த மணம் இதுகள் எல்லாத்தையும் எடுக்கிறோம். அந்த மாதிரி கீழுக்கு இது இருக்குது. என்ன அவன், இதுக்குள்ள சிக்கன் அதாவது கேக்குகள் எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு இது வச்சுருக்காங்க. இந்தியாவில் ஒரு சின்ன இது வச்சுருக்காங்க. உங்களுக்கு கேக்கு சின்ன வேலைகள் எதுவும் செய்கிறேன்னு சொன்னால் ஒரு சிக்கன் அப்படி இப்படி செப்பரேட்டாக. இது வந்து பெருசு அகலமாக இருக்குது. இதில் இது இருக்குது. இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேக் பண்ணலாம். பர்கர்கள் அதை போடுறோம்னு சொன்னால் அழகான ஒரு கிச்சன். அப்படி இந்தியாவில் வந்து ட்ரோயர்கள் எல்லாம் இருக்குது. கவுண்டர் டாப் டேபிள் இது அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அழகான கவுண்டர் டாப், இங்கே ஸ்டோரேஜ். இப்படியே பார்த்தீங்கன்னா இதில் இது இருக்குது, டிஷ் வாஷிங் மிஷின்ஸ், கோப்பை கழுவுறதெல்லாம், ஃப்ரிட்ஜ். இந்த ஒரு வெள்ளை மாதிரி தான் இருக்குது ஃப்ரிட்ஜ். நல்ல ஒரு ஆளளவு உயரத்துக்குரிய ஃப்ரிட்ஜ் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது, மேலேருந்து கீழுக்கு மட்டுக்கும் ஃப்ரிட்ஜ்.